மாண்புமிக்க இளைஞர்களே, இனிய நாள். பதினைந்து நான்கு இருபது இருபத்தி ஐந்து செவ்வாய். ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதி நூற்று ஐந்து. ஈஷா உபநிடதம். வாழ்க்கையை பற்றி ஈஷா உபநிடதம் கூறுகிறது. அருள் வாழ்வு வாழ்க்கையையும் உலகில் வாழ்க்கையும் முரண்பாடானவை அல்ல. உழைப்போ செயலோ இறைவாமையின் அறிவுக்கு எதிர்மறையானது அல்ல. விருப்பு வெறுப்பில்லாமல் செய்யும் போது, பிடிப்புகள் இல்லாமல் ஆற்றும்போது இறைமையை உணரும் வழிவகைகள் இருக்கின்றன. துறவு என்பது தன் முனைப்பை துரைப்பது, சுயநலத்தை துறப்பது, வாழ்க்கையை துறப்பது அல்ல. செயல்பாடும் துறவும் தனக்குள் இருக்கும் சுயத்தையும் தனக்கு வெளியில் இருக்கும் பிரமத்தையும் அறிந்து அவற்றின் ஒருமித்த தன்மையை உணர்தலே. ஈஷா உபநிடதம் ஒரு அரிய மெய்யியலை உணர்த்துகிறது. உழைப்பது செயல்படுவது என்பது இறைமையை உணர்வதற்கு எதிரானது அல்ல. மாறாக அவற்றை எப்படி செய்கிறோம் என்பது முக்கியம். பிடிப்புகள் இல்லாமல், விருப்பு வெறுப்பு இல்லாமல், காய்தல் ஓத்தல் அகற்றி பாரபட்சம் இல்லாமல் செய்கிற போது தான் அந்த உழைப்பு கூட வழிபாடாக மாறும். விருப்பு வெறுப்போடு செய்தால் ஜபம் கூட நீர்த்து போகும். தனக்குள் இருக்கின்ற சுயம் வெளியே இருக்கும் பிரம்மத்தோடு தொடர்புடையது. சுயத்தில் பிரம்மம் குளத்தில் தெரியும் நிலவாய் பிரதிபலிக்க வாய்ப்பு உண்டு. சுயத்தில் பிரம்மம் குளத்தில் தெரியும் நிலவாய் பிரதிபலிக்க வாய்ப்பு உண்டு. அதற்கு சுயம் தெளிவாக இருக்க வேண்டும். நம்மிடம் இருக்கின்ற சுயம் பிரம்மத்தோடு தொடர்புடையது என்று சொல்லாமல் மற்றவரிடம் இருக்கும் சுயமும் பிரம்மத்தோடு தொடர்புடையதுதான். அப்படி என்றால் நம்மிடம் இருக்கின்ற சுயத்திற்கும் அடுத்தவரிடம் இருக்கும் சுயத்திற்கும் ஓர் ஆழ்ந்த தொடர்பு உண்டு. எல்லா சுயங்களுமே பிரம்மத்தை பிரதிபலிப்பதில்லை. டயோஜினஸ் ஒரு எலும்பு குவியலை உற்று பார்த்து கொண்டிருந்தார். அவ்வழியே வந்த அலெக்சாண்டர், என்ன பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். ஒன்றுமில்லை, உன்னுடைய தந்தையின் எலும்பு கூட்டிற்கும் மற்ற வீரர்களின் எலும்பு கூட்டிற்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கிறதா என்று பார்த்தேன் என்றார். எலும்புகளை வைத்து மனிதர்களை நாம் அடையாளம் கொள்ள முடியாது. அவை ஒரே மாதிரி இருக்கின்றன. நாம் தான் தொடர்ந்து வேறுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். வேறுபடுத்துவது நமக்கு சௌகரியமாக இருக்கிறது. நம்மை உணர்த்தி காட்டுவதற்காகத்தான் அது துணையாக இருக்கிறது. ஒரு சின்ன சம்பவம். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த சிறுவனிடம் வழியில் வந்தவர் கேட்டார், உன் ஆடுகள் எவ்வளவு புல் தின்கிறது என்று. அதற்கு அவன், வெள்ளை ஆடுகளா கருப்பு ஆடுகளா என்று. வெள்ளை ஆடுகள் எவ்வளவு புல் தின்னுகிறது, கருப்பு ஆடுகள் எவ்வளவு புல் தின்னுகிறது என்று அவர் கேட்டார். வெள்ளை ஆடுகள் இருபது கிலோ புல் தின்னும், கருப்பு ஆடுகள் இருபது கிலோ புல் தின்னும் என்று அவன் சொன்னான். உன் ஆடுகள் எவ்வளவு தண்ணீர் குடிக்கும் என்று கேட்டார். வெள்ளை ஆடுகள் பத்து லிட்டர் தண்ணி கொடுக்கும் என்றால் உன் ஆடுகள் எவ்வளவு கம்பளி தருகின்றன என்று கேட்டார். அதற்கு அவன், கருப்பு ஆடுகளா வெள்ளை ஆடுகளா என்று மறுபடியும் கேட்டார். சரி, முதலில் வெள்ளை ஆடுகள் எவ்வளவு தருகு தருகிறது என்றும் பின்னர் கருப்பு ஆடுகள் எவ்வளவு தருகிறது என்றும் சொல் என்றான். அதற்கு அவன் இரண்டு ஆடுகளும் ஒரே மாதிரியான பதிலை அவன் சொன்னான். இரண்டு ஆடுகளுக்கும் அவன் ஒரே மாதிரியான பதிலை சொன்னான். இப்படி ஒவ்வொரு முறையும் வெள்ளை ஆடுகளா கருப்பாடுகளா என்று கேட்டு கேட்டு இரண்டுக்கும் ஒரே பதிலை அவன் சொல்லிக் கொண்டிருந்தான். அவன் கோபமடைந்து, ஒரே பதிலை சொல்லுகிறாயே, ஏன் ஆடுகளை பிரித்து பிரித்து பேசுகிறாய் என்று கேட்டார். அதற்கு அவன், காரணம் மிக எளிது என்று சொன்னான். என்ன காரணம் சொல் என்றார். அதற்கு அவன், வெள்ளை ஆடுகள் என்னுடையவை என்றான். அப்படி என்றால் கருப்பு ஆடுகள் யாருடையவை என்று அவர் கேட்டார். அவையும் என்னுடையவைத்தான் என்று அவன் பதில் சொன்னான். நாமும் அந்த சிறுவனைப் போலத்தான் விடை ஒன்றாக இருந்தாலும் பிரித்து பிரித்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். உலகியல் வாழ்வு வேறு, அருள் வாழ்க்கை வேறு என்று கூறுகிறோம். உலகியல் வாழ்க்கையின் மூலமாகத்தான் அருள் வாழ்க்கையை அடைய முடியும். அருள் வாழ்வை வாழ்கிற போதும் அதை உலகியல் வாழ்க்கையாக நீர்த்து போக செய்ய முடியும். காரணம், கடிவாளம் நம் கரங்களிலே இருக்கிறது.